ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவில் வந்துட்டு மீண்டும் பள்ளிக்கு போகலான்னு சொல்லிட்டு இருங்கலூரை சேர்ந்த செட் ஜான் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் சிறகடிச்சு படிச்சுக்கிட்டு இருந்த சிறகுகளோட கதை தாங்க இது. அதாவது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்கூலில் படித்த ம பல மலரும் நினைவுகளோடு இவங்க வந்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு இந்த ஸ்கூலில் அடி எடுத்து வச்சிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். அதில் அவங்க எவ்வளோ அழகாக நின்று அந்த பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஒவ்வொருத்தரும் மீட் பண்ணுற விதம், அவங்க பார்த்துக்கிறது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு கூட ஆச்சரியமாக பார்க்குறாங்கன்னா பார்த்துக்கோங்க. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இவங்க ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாங்க, இப்பயும் உங்க ஸ்டூடெண்ட்ஸாக வந்து உட்காந்துருக்காங்க. அந்த டெஸ்கில் உட்காந்துருக்கிறது, இந்த இடம் வேணும்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறது, எந்தெந்த டெஸ்கில் யார் யார் பேரை சேர்த்து வச்சு எழுதியிருக்கிறது, ஃப்ளேம்ஸை போட்டு பார்க்கறதுன்னு ஊரு போட்ட நினைவுகள் இருக்குல்ல, உங்களுக்கெல்லாம் எக்கச்சக்கமான நினைவுகள் இருக்கும். அந்த நினைவுகளோட ஷேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு தாங்க இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். எவ்வளோ அழகான மெமரிஸ்லாம் பார்த்துக்கோங்க. அவங்களோட டீச்சர்ஸ்லாம் welcome பண்ணி நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கீங்கன்னு கேட்டுட்டு உங்களை எல்லாத்தையும் பார்த்ததுல ரொம்ப பெரிய மகிழ்ச்சின்னு சொல்லிட்டு வேற லெவலில் அவங்கள எல்லாருமே பிளஸ் பண்ணாங்க. பிளஸிங்ஸ் மட்டும் இல்லைப்பா, நிறைய அடியும் வாங்கியிருப்போம்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த ஸ்கூல்லேயே நீங்கள் தான்ப்பா இப்படி பண்ணியிருக்கீங்கன்னு ரொம்ப பெருமையாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்காக ப்ரேயரும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் நல்லா இருந்துச்சுங்க. நாங்கள் முன்ன பேசும்போது ஹெட்மாஸ்டர் ஐயா என்ன சொன்னாங்கன்னா, ஸ்கூல் கட்டட வேலை போயிட்டு இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸ்கூலுக்கு எங்களால் முடிஞ்சதை ஏதாவது பண்ணணுங்கிறதுக்காக மீண்டும் போவோம், நாங்களே மீட்டெடுப்போம் எங்கள் ஸ்கூலுன்னு சொல்லிட்டு எல்லா ஸ்டூடெண்ட்டும் ஒன்றா சேர்ந்து கண்டிப்பாக ஒரு அமௌண்ட்டை கொடுக்கணுங்கிறதுக்காக சின்னதாக அவங்களால முடிஞ்ச ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்கங்க. நீங்களும் உங்கள் ஸ்கூலுக்கு ஏதாவது பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி நினப்பும் நிறைய பேத்துக்கு வர ஆரம்பிச்சிருக்கோம்ல. கண்டிப்பாக நீங்களும் ரீயூனியன் போடுங்க. அது மட்டும் இல்லைங்க, பல வருஷம் கழிச்சு பார்த்து அதோட மலரும் நினைவுகள் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க. எல்லாரும் அவங்கவுங்க முகத்துல உள்ள புன்னகையை பாருங்க. இதெல்லாம் எத்தனை வருஷம் ஆனாலும் மாறாதில்ல அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லிட்டாங்க. நீங்களும் ஒரு ஹாய் சொல்லி தொடங்க வேணாமா? ஹாய் சொல்ல சொன்னா என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு எல்லாரும் ஒரு ஹாயும் சொல்லிட்டாங்கங்க. அவங்க மலரும் நினைவுகள் மட்டும் இல்லைங்க, அவங்களோட வாழ்க்கை பயணம் எப்படி இருக்குன்னு எல்லாருமே ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. வேற லெவல்ல இருந்ததுல ஃபர்ஸ்ட் செல்ஃபி எடுப்போம், எங்க போனாலும் ஒரு குச்சி ஒரு குல்ஃபிங்கிற மாதிரி எல்லாரும் செல்ஃபி எடுக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. எல்லாரும் செல்ஃபியும் எடுத்து முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கவுங்களோட வாழ்க்கையை ரொம்ப அழகா ஷேர் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் இது ஒரு ஸ்கூல் மெமரிஸ் வேற லெவல்ல. இந்த இடத்துல ஒரு கொய்யா தோட்டமே இருக்குங்க. அந்த கொய்யா தோட்டத்துல நாங்க ஏறி குதிச்சு வந்து கொய்யா பறிக்கிறது, இதுதான் அந்த ஹாஸ்டல்னா பாத்துக்கோங்க. ஒரு ஹாஸ்டல்ல மூலிகை தோட்டமா மாத்திட்டாங்க. வேற லெவல்ல. இந்த ஹாஸ்டல்ல எழுபது பேர் எண்பது பேர் படிச்சாங்கன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? அதுல நானும் ஒருத்தி தாங்க. இந்த சிறந்த நினைவுகளோட சிறகடிச்சு ப பறந்துட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லைங்க, அங்க பக்கத்துல உள்ள கேன்டீன்ல போய் ஒரு ரூபாய் ஐஸ் கட்டி இருக்குங்க அப்பெல்லாம். அந்த ஒரு ரூபாய் ஐஸ் கட்டியை கேட்டா காலம் எங்கேயோ கடந்து போயிடுச்சுமா, அதெல்லாம் ஒரு ரூபாய் இல்லம்மா, இருபது வருஷமா கோமால இருந்தியான்னு சொல்லி கேள்வி கேட்டானுங்க. அதுக்கப்புறம் என்னடா அசிங்கப்பட்டுட்டோம் கோபாலுன்னு சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு அஞ்சு ரூபாய் ஐஸ் கட்டி வாங்கி குடிச்சிட்டோங்க. அதுக்கப்புறம் நம்மளோட கிளாஸ் ரூம் இவ்வளவு தூரம் வந்துட்டு பார்க்கலாம்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் ரூம் எல்லாம் பார்த்து வீடியோலாம் எடுத்து வேற லெவல்ல இந்த ரூம்ல கெமிஸ்ட்ரி மேம் நடத்தும் போது நம்ம தூங்குற தூக்கம் கொஞ்சமா நஞ்சமா. அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் எங்கடா கூட்டிட்டு போறாங்கன்னு பாக்குறீங்களா? எங்க ஸ்கூலோட பழைய பில்டிங், அதாவது சிக்ஸ்த்து டு எயித்து வரையும் இங்கே தான் நாங்கள் படித்தோம். அது மட்டும் இல்லையா, அங்கே தூரத்தில் தெரியுது பாருங்க, அதுதான் சர்ச்சு. வாரம் வாரம் சர்ச்சுக்கு கூப்பிட்டு போவாங்க பாருங்க. அங்கே போய் உட்காந்து ஹல்லேலூயா பாட சொன்னா நாங்கள் எல்லாரும் தூங்குவோம்.
ஆமீன்னு சொல்லும் போது தான் முழிப்போனா பார்த்துக்கோங்க. அந்த சர்ச்சையும் காமிச்சாச்சு. இந்த புளிய மரத்துக்கு அடியெல்லாம் எத்தனையோ தடவை புளியம்பழம் விழுவாதான் பார்த்துட்டு உட்காந்துருந்த நினைவுகள் வேற லெவல்ல. சோசியல் பீரியடப்ப உட்காந்து சொகாமா தூங்குவோம். ஏன்னா வெளியே வச்சுதான் பாடமே நடத்துவார்னா பார்த்து. இந்த மாதிரி பல சிறந்த நினைவுகளோட நாங்கள் உள்ள சிறகடிச்சு பறந்து உள்ளே போனோங்க. கடைசியில் பார்த்துக்கும் போது இதை பார்க்கும்போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தது. ஆனால் பல வருஷம் கழிச்சு இந்த பில்டிங்கை பார்க்குறோமேன்னு கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருந்ததுங்க. பல நினைவுகளோட சுற்றி பார்த்துட்டு இதுக்கப்புறம் நம்ம கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பவும் ஆரம்பிச்சிட்டோங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மரத்துக்கடியில் உட்காந்து யோகா பண்ண நினைவுலாம் வேற லெவலில். இது மாதிரி ஒரு நெக்ஸ்ட்.